அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இந்த சமூக ஊடகங்களில் பேசப்படுகின்ற ஒரு விஷயம், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தமிழரசு கட்சியுடன் இணைந்து விட்டாரா அப்படின்னு தான் ஒரு நிமிடம் பார்த்தபடியாக சொல்கிறேன். தமிழர் கட் தமிழ் கட்சிகளுடன் இணைந்து விட்டாரா அப்படின்னு சொல்லித்தான் சமூக ஊடகங்களில் இந்த விஷயம் வந்து ஒரு பெரிய ஒரு பேசப்படுகின்ற விஷயமாக இருக்கிறது. இது சம்பந்தமாக நீங்கள் யாராவது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா இந்த கட்சியுடன் சேர்ந்து பயணித்தால் எதிர்வருகின்ற மாகாண சபை தேர்தலில் வெற்றி கொள்ளலாம் அப்படி என்று சொல்லி உங்களுக்கு தோன்றுறதை வந்து நீங்கள் கொமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தமிழ் கட்சிகளுடன் இணைந்து விட்டாரா அல்ல தமிழரசு கட்சிகளுடன் இணைந்து விட்டாரா? இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக சமூக ஊடகங்களில் கேள்விகளாக கேட்கிறது அல்லது வந்து பேசுகின்ற ஒரு விஷயமாக காணப்படுறது. இதுக்கான அடிப்படை காரணம் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்றைக்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் திலீபன் அண்ணாவினுடைய நினைவு தினத்தில் அன்று நான் வந்து ஒரு விஷயத்தை நான் இந்த இடத்துல வந்து சொல்லுகிறேன். இனி வருகின்ற காலங்களில் தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு அரசியலுக்கு வந்த எந்த ஒரு கட்சிகளுடனும் நான் முரண்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பாராளுமன்றத்தில் பேசியிருந்தார். இது வந்து நேற்றைக்கு எல்லா இடமே பேசப்பட்டது. ஒரு ஊடகம் கூட அதனை தலைகீழாக மாற்றி, நான் அது சம்பந்தமாக சொல்லியிருந்தேன், தலைகீழாக மாற்றி அதை வந்து ஒரு விளம்பரத்துக்காக, தங்களுடைய ஊடகத்தினுடைய விளம்பரத்துக்காக டாக்டர் அர்ச்சுனா அந்த பெயரை பயன்படுத்தி அதை வெளியிட்டிருந்தது. இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தமிழ் கட்சிகளுடன் அல்ல தமிழரசு கட்சிகளுடன் தமிழரசு கட்சியுடன் சேர்ந்து பயணிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க என்றால் நிச்சயமாக இது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம். அரசியலில் யாருமே எங்கேயுமே பயணிக்கலாம். ஆனால் அப்படி ஒரு விஷயம் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் செய்ய போதாக இருந்தால் அவர் பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற உடனேயே அவர் சொல்லியிருந்தார், நான் தமிழ் கட்சிகளுடன் யார் எந்த கட்சியுடனாவது நான் சேர்ந்து பயணிக்க தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஆனால் யாருமே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவரை வந்து அவர்களுடைய கட்சிகளில் இணைத்துக் கொள்ளவில்லை. அதுக்கப்புறமாக தமிழ் மக்களுக்காக நல்ல செய்வதற்கு இந்த கட்சிகளோடு இணைந்து தமிழ் மக்களை நல்ல செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி நேற்றைக்கு பாராளுமன்றத்தில் சொல்லியிருந்தார். ஆனால் எவர்களோடும் வந்து எந்த விதமான பேச்சுவார்த்தைகளும் இது சம்பந்தமாக இடம்பெற்றதா இதுவரைக்கும் தகவல்கள் இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்படி இருக்கின்ற அப்படி இருந்தால் நிச்சயமாக அவருடைய வெளிப்படைத்தன்மை சமூக ஊடகங்களில் லைவ் வீடியோவாகவோ அல்லது வீடியோவாகவோ பயந்திருப்பார். சரி, இப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் இதுவரைக்கும் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அது சம்பந்தமாக எந்த ஒரு பகிர்வும் பகிரப்படவில்லை. இங்கே சமூக ஊடகத்தில் இது ஒரு பேசு பொருளாக இப்போ பார்க்கப்படுகிறது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா எதிர் எதிர்நோக்க போகின்ற இந்த மாகாண சபை தேர்தலை தமிழ் கட்சிகளுடன் சேர்ந்து கேட்கின்ற பட்சத்தில் வந்து ஆளும் கட்சி தோற்கடிக்கப்படும் அப்படின்றது வந்து ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அதையும் கடந்து இன்னொரு விஷயம், இந்த ஆளும் கட்சிகள் இப்போ வந்து அவர்களுடைய கற்பனை அல்லது வந்து அவர்கள் எது எதிர்பார்க்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், நாங்கள்லாம் இலங்கையில் இருக்கின்ற அநேகமான மாகாண சபைகளில் வெற்றி பெற்று நாங்கள்லாம் மாகாண சபையினுடைய முதல்வராகவும் எங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள்தான் முதல்வராகவும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. இதில் வடபகுதியில் வந்து யாரை கொண்டு வந்து நிறுத்துவது அப்படின்ற ஒரு பிரச்சனையில் வந்து ஒரு நல்ல நபரை தேடிக்கொண்டிருப்பதாகவும் ஊடகப்பரப்பில் வந்து சொல்லப்படுகிறது. அதாவது என்பிபி அரசாங்கம் ஒரு நல்ல ஒரு பிரபல்யமானவர் அல்லது அவரை முதலமைச்சருக்கு நிறுத்தினால் நிச்சயமாக வெற்றி சூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்காக ஒருவரை தேடிக்கொண்டிருப்பதாகவும் ஒரு செய்தி பரப்பில் ஒரு விஷயம் பேசப்படுகிறது. அதுக்கேற்ற வகையில் தான் அண்மை காலங்களாக தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வடபகுதிக்கு ஜனாதிபதியாக இருக்கலாம் அல்லது வந்து பிரதமராக இருக்கலாம் அல்லது விமல் ரத்நாயக்கவாக இருக்கலாம். இப்படி அரசியல்வாதிகள் எல்லாருமே வடபகுதிக்கு வந்து நாங்கள் அபிவிருத்தி சம்பந்தமாக மேலே வடபகுதியை வளர்க்கிறோம் அப்படின்ற நோக்கத்தில் வந்து நிறைய விஷயங்கள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தனியாக நின்று போட்டியிடுவது அப்படின்ற பொழுது அவருக்கான வெற்றி வாய்ப்புகள் கூடவாக இருக்கிறது. ஆனால் இந்த வெற்றி வாய்ப்புகளை வந்து தடை செய்வதற்கு நிறைய பேர் போராடி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக யாழ் தேர்தல் திணைக்களத்தினுடைய தேர்தல் முடிவுகளை அறிவிப்பது வந்து யாழ்ப்பாணத்தினுடைய கச்சேரி அவங்கள தான் பிரதேச வடபகுதியினுடைய தேர்தல் முடிவுகளை அறிவிப்பவர்கள் அவர்களாகத்தான் இருப்பார்கள். இந்த நேரத்தில் யாழ்ப்பாணத்தினுடைய சேலத்தினுடைய பிரதமராக இருக்கின்ற அல்லது வந்து அதனுடைய ஏஜென்டாக இருக்கின்ற அவரோடு டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தொடர்ச்சியாக முரண்பட்டு கொண்டிருக்கின்ற விஷயம், அதாவது என்பிபி அரசாங்கத்தினால் நிர்ணயிக்கப்பட்ட வடமாகாண ஆளுநரே சொல்லியிருக்கிறார், குறிப்பிட்ட நபர் பல்வேறுபட்ட ஊழல்களை செய்திருக்கிறார், அவரை தயவு செய்து இந்த பணியிலிருந்து நீக்குங்கள் அப்படின்னு சொல்லி அரசாங்கத்துக்கு கடிதம் போட்டுக்கிறார். அந்த விஷயம் சம்பந்தமாக கூட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா நேற்றும் பாராளுமன்றத்தில் பேசியிருந்தார், கேள்வி எழுப்பியிருந்தார். ஆனால் குறிப்பிட்ட அந்த நபர் வாழ்நாள் பூராவும் எங்களுடைய வடபகுதியினுடைய சேலத்துக்கு வந்து அவர்தான் பணிப்பாளராக இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. இந்த விஷயத்தில் அவரை மாற்றுவது அப்படின்றது வந்து கஷ்டமான விஷயம். இன்னும் ஒரு விஷயம் இதுக்குள்ள உள்பூசலாக பேசப்படுகிற விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த குறிப்பிட்ட நபரை வந்து நாங்கள் மாற்ற முடியாது. என்னன்னு சொன்னால், கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய பல விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டன. டாக்டர் அர்ச்சுனா விட்ட அதே தவறை செய்த ஏனைய கட்சிகளினுடைய விண்ணப்ப படிவங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. ஆனால் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய விண்ணப்ப படிவங்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கான காரணங்களுக்கும் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அந்த குறிப்பிட்ட நபரோடு முரண்பட்டதன் காரணமாக அவரை டாக்டர் அர்ச்சுனாவை இந்த பகுதிக்கு கொண்டு வரக்கூடாது என்பது அவருடைய ஒரு தனிப்பட்ட காரணமாகும். அவரை டாக்டர் அர்ச்சுனாவுடைய விண்ணப்ப படிவங்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்றும் சொல்லப்படுறது. இதில் குறிப்பிட்ட எங்களுடைய வட மாகாண ஒரு சில, அதாவது பருத்தித்துறை பிரதேச சபைக்கு போட்டியிட்ட ஸ்ரீ கண்ணா அப்படின்னு நினைக்கிறேன், அவருடைய அவருடைய விண்ணப்ப படிவம் மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளப்பட்ட. மற்ற எல்லாருமே ஓரளவுக்கு உறுப்பினர்கள், டாக்டர் அர்ச்சுனாவுடைய உறுப்பினர்கள் தெரிந்தவர்கள் எல்லாத்தையுமே வந்து சுயேட்சை குழு பதினேழு வந்து நிராகரிச்சிருந்தார். இதுக்கான அடிப்படை காரணம் டாக்டர் அர்ச்சுனா வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த குறிப்பிட்ட நபர் வந்து எதிர்நோக்கிய விஷயம். இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்கின்ற பொழுது இப்போ மா வடமாகாணத்தினுடைய வடமாகாண சபை தேர்தல் வந்தாலும் இந்த குறிப்பிட்ட நபர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வடபகுதியில் நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் வேண்டியிருந்தாலும் சரி, நூற்றுக்கு நூறு வீதம் வேண்டாலும் சரி, அவரை தோற்கடிப்பதற்கான அத்தனை முயற்சிகளையும் ஈடுபடுவார் அப்படின்னு சொல்லி சமூக ஊடக பரப்பில் வந்து ஒரு உட்பூசலாக பேசப்படுகிற ஒரு விஷயம் இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மற்ற கட்சிகளோடு சேர்ந்து பயணித்தால் அவர் வெற்றி பெறுவாரா அப்படின்னு சொன்னால், தமிழரசு கட்சியில வந்து ஏற்கனவே தமிழரசு கட்சியில இருக்கின்ற செயலாளர் என்று சொல்லப்படுகின்ற சுமந்திரன் அவர்களோடு டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தொடர்ச்சியாக முரண்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் காணக்கூடியது என்று சொன்னால் என்ன செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த நபர் மக்களிடம் வந்து அவருக்கான நம்பிக்கை, தன்னம்பிக்கை அல்லது வந்து நன்மதிப்பு குறைஞ்சு விட்ட ஒரு நிலையில் தான் அங்கே இருக்கிறது. இதில் இன்னும் ஒரு விஷயம், தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் தமிழரசு கட்சி அவர்களுடைய கட்சிக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட பிரச்சனை, அதாவது யார் தலைவர் என்று தெரியவில்லை. ஏற்கனவே எம்பி ஸ்ரீதரன் அவர்கள் தலைவர் என்று செய்ய சொல்லப்பட்டார்கள். அதுக்கப்புறமா திரு திருவண்ணாமலையில் வழக்கு போடப்பட்டது செயலாளர், இப்போ இருக்கிற செயலாளர் அவர்களால். ஆனால் பின் அந்த செயலாளர் அவர்கள் அந்த வழக்கை வந்து வாபஸ் பெற்று விட்டார். அதுக்கப்புறமாக உபதலைவர் அப்படின்னு சொல்லி கொண்டு இப்போ சி வி கே சிவஞானம் பயணிக்கிறார். இப்போ இந்த ஒரு நிலையில வந்து இப்படியான ஒரு பிரச்சனை. ஆனால் தமிழ் மக்களினுடைய விருப்பம் என்னன்னு சொன்னால், எல்லா தமிழ் கட்சிகளும் ஒன்றிணைந்து வந்தால் நிச்சயமா இது சம்பந்தமாக பரிசீலிக்கலாம் அப்படின்றது ஒரு தமிழ் தமிழ் மக்களினுடைய ஒரு பெரிய ஒரு அவாவாக இருக்கு. சொன்னால் தமிழ் கட்சிகள் ஒன்றுமே வந்து ஒற்றுமையாக இல்லை. தமிழரசு கட்சி ஒரு பக்கம் நிற்கிறது, திரு கஜேந்திரகுமார் அவர்கள் இன்னொரு பக்கம் நிற்கிறார், மணிவண்ணா கட்சி இன்னொரு பக்கம் நிற்கிறது, இதர கட்சிகள்னு சொல்லி ஒவ்வொரு கட்சிகளும் வந்து ஒவ்வொரு பக்கமாக நிற்கிறது. இதனால தமிழரசு கட்சியில இன்னும் ஒரு வெறுப்பு தமிழ் மக்களிடம் இருக்கிறது. என்ன சொன்னால், உண்மையில தமிழ் மக்களை கொன்றார்கள் அப்படின்னு சொல்லி ஈபிடிபி கட்சியினர் சொல்லப்பட்டாலும், தமிழ் மக்களிடம் வந்து பேசப்பட்டாலும், அவர்களோடு சேர்ந்து தமிழரசு கட்சி சேர்ந்து நின்றதன் விளைவாக தமிழ் மக்கள் அந்த கட்சியை வந்து வெறுத்துத்தான் இருக்கிறார்கள் தமிழரசு கட்சி அப்படின்னு சொல்லியும் இந்த இடத்துல சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. ஆக ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு பக்கம் நிற்கின்ற பொழுது ஏற்கனவே தமிழரசு கட்சி மீது டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு நல்ல நம்பிக்கை இல்லை. அது மட்டுமில்லை, இங்கே கஜேந்திரகுமார் எம்பி அவர்களை வந்து கடந்த உள்ளூராட்சி சபையில் தேர்தலில் வந்து ஆதரிச்சிருந்தார். ஆதரிக்கின்ற பொழுதும் அதுக்கப்புறமாக கஜேந்திரகுமார் அவர்கள் வென்றதுக்கு அப்புறமாக டாக்டர் அர்ச்சுனா அவர்களோடு அவர்களுக்கு டாக்டர் அர்ச்சுனாவுக்கும் இடையில இருக்கின்ற தமிழ் மக்களுக்கான நல்ல செய்கிறார்களா அப்படின்ற ஒரு கோட்பாடு வருகின்ற பொழுது இங்கே கஜேந்திரகுமார் எம்பி அவர்கள் வந்து தங்களுடைய பாட்டில் தங்களுடைய பயணத்தை போகின்றார். அதே மாதிரி மணிவண்ணன் நாகல கட்சி அவர்கள் ஒரு பயணத்தில் வந்து போகின்றார்கள். இப்படி இதர கட்சிகள் எல்லாமே ஒவ்வொரு பக்கத்தில் போகின்ற பொழுது எந்த கட்சியோடு சேர்ந்து பயணிப்பது அப்படின்ற ஒரு கேள்விக்குறி டாக்டர் அர்ச்சுனா பக்கம் எழும். டாக்டர் அர்ச்சுனா வந்து அதை விட இன்னொரு விஷயம் சொன்னால், நான் எந்த கட்சியோடும் கூட்டணி சேர்ந்து பயணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்ன ஒரு ஞாபகம் இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது ஞாபகம் இருந்தால் அதே வந்து கொமெண்ட்ல சொல்லுங்க. அதனால டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில் அவர் ஏனைய கட்சிகளோடு சேர்ந்து பயணித்து கூட்டணியை வைத்து முதலமைச்சர் ஆவாரா அப்படின்றது வந்து கேள்விக்குறி. ஆனால் எல்லா தமிழரசு கட்சிகள் எல்லா தமிழ் கட்சிகளும் ஒன்றிணைந்து ஒரு முடிவுக்கு வந்து நாங்கள் ஒரு கொள்கையின் அடிப்படையில் எல்லாருமாக சேர்ந்து நாங்கள் பெரிய கட்சியாக இருக்கின்ற என்பிபி அரசாங்கத்தை நாங்கள் எதிர்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி உடன்பட்டு நாங்கள் தமிழ் மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும். வடமாகாணத்தில் எந்த கட்சியில் இருக்கின்ற ஒரு நபராவது முதலமைச்சர் ஆகினால் அதை வைத்துக்கொண்டு நாங்கள் அவருக்கு கீழே நாங்கள் பயணிப்பதற்கு தயார் அப்படின்னு சொல்லி கொள்கையின் அடிப்படையில் ஒன்று சேர்ந்து எல்லா தமிழ் கட்சிகளும் வருவார்களாக இருந்தால் என்பிபி அரசாங்கம் தோற்கடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதிகளில். இந்த விஷயங்கள் ஒரு பக்கம் இருக்கின்ற பொழுது இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே என்பிபி அரசாங்கத்தை முட்டுக்கட்டையாக இருக்கின்ற டாக்டர் அர்ச்சுனா, அதே மாதிரி மற்ற அரசியல் கட்சிகளுக்கும் இன்று வந்து பெரிய ஒரு முட்டுக்கட்டையாக இருப்பவர் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மற்ற தமிழ் கட்சிகளுக்கும் பெரிய ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கிறார்கள். டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் எல்லா விடயத்தையும் மக்களிடம் கொண்டு போய் சொல்வதால, ஓப்பனாக சொல்வதனால தமிழரசு கட்சிகள் அல்ல தமிழ் கட்சிகளுக்கு இடையில இருக்கின்ற எல்லா விஷயங்களும் ஓப்பனாக புட்டு புட்டு வைப்பதனால அவர்களுக்கும் டாக்டர் அர்ச்சுனாவுக்கும் இடையில இருக்கின்ற ஒரு முரண்பாடுகள் அதன் விளைவாக அவர் அவர்களோடு இணைந்து போவதும் அப்படின்றது வந்து ஒரு கஷ்டமான விஷயங்கள். இந்த நேரத்தில் எதுக்காக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் இப்படி ஒரு கருத்தை முன்வைத்தார் அப்படின்னு சொல்லி நீங்கள் திருப்பி கேட்கின்ற பொழுது இந்த கருத்துக்களை எல்லாவற்றையும் கடந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் நாங்கள் எல்லாரும் தமிழர்கள், எதுக்காக நாங்கள் ஒருவருக்கு ஒருவரை பொது வழியிலே அல்லது என்ன ஆளுங்கட்சியிடமோ அல்லது சிங்கள மக்களிடமோ கொண்டு போய் அவர்களை அவதூறு பரப்புவதை விட நமக்குள்ள இருக்கின்ற உட்பூசல் விஷயங்களை நாங்கள் பேசி தீர்த்து ஒரு முடிவுக்கு வரலாம், நாங்கள் எல்லாருமாக ஒன்று சேர்ந்து நாங்கள் பயணித்து தமிழ் மக்களுக்கு நல்ல விஷயத்தை செய்யலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்குள்ள வந்து அவர் வந்திருக்கலாம். பார்க்கலாம் எதிர்வருகின்ற காலங்களில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா ஏன் அதுக்காக அதை சொன்னேன் அப்படின்னு சொல்லி அவருடைய வலையொலிகளில் அவருடைய கருத்துக்கள் வருகின்ற பொழுது அது சம்பந்தமாக நாங்கள் ஆரா ஆராய்வதால் பிரச்சனை கிடையாது. ஒரு சகோதரன் கேட்ட கேள்விகள் அல்ல அந்த சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட இந்த விஷயங்கள், இதுக்கு வந்து என்னால் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன? டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அந்த கட்சிகளோடு அரச தமிழ் கட்சிகளோடோ அல்லது ஏனைய கட்சிகளோடு பயணிப்பாரா இல்லையா அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. நானும் உங்களுடைய கருத்துக்களை பார்ப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறேன். நன்றி. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.